அமீரக அரசாங்கம் சமீபத்தில் சிறை தண்டனை அனுபவித்து வந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களுக்கு கருணை மன்னிப்பு அளித்துள்ளது. ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் கைதிகளை விடுவிப்பதற்காக நாட்டின் வருடாந்திர பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக இந்த முன்முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அமீரகத்தின் ஜனாதிபதியான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் ரமலானை முன்னிட்டு கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கைதிகளுக்கு கருணை மன்னிப்பு வழங்கினார். இதனை ஒட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்திய கைதிகளுக்கு விடுதலையும் கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நாட்டில் கைதிகளை விடுவிப்பதை தாண்டி அவர்களின் நிதி கடமைகளை தீர்ப்பதற்கும் அவர்கள் சமூகத்தில் மீண்டும் ஒருங்கிணைப்பதை எளிதாக்குவதற்கு அமீரக அரசாங்கம் மீண்டும் உறுதியளித்துள்ளது. அமீரக அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையானது கைதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் இருவரின் நிதி சுமைகளை குறைப்பதற்கும் வீட்டின் ஸ்திரத்தன்மையை வளர்ப்பதற்கும் நிதி நெருக்கடி இல்லாமல் அவர்கள் புதியதாக வாழ்க்கையை தொடங்குவதை இது உறுதி செய்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.